எல்லப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலை விழாவில் சாதனை. மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். வெறும் 104 மாணவர்கள் மட்டுமே கல்வி பயிலும் எல்லப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி உபமாவட்ட அளவில் நடைபெற்ற அனைத்து கலை விழாக்களிலும் பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று மொத்தத்தில் இரண்டாவது இடத்தை கைப்பற்றி பெருமை சேர்த்துள்ளது. திறன் வாய்ந்த ஆசிரியர்களின் தன்னலமற்ற பயிற்சியும் மாணவர்களின் விடாமுயற்சியின் காரணமாக இப்பள்ளி மாவட்ட அளவிலான கலை விழாவிற்கு தகுதி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 36வது மாவட்ட கலை விழாவில் தமிழ் பிரிவில் இப்பள்ளி மாணவர்கள் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பான வெற்றிகளை பெற்றுள்ளனர். வில்லுப்பாட்டு ஃபர்ஸ்ட் ஏ கிரேட், நாட்டுப்புறப்பாட்டு ஃபர்ஸ்ட் ஏ கிரேட், மெல்லிசை பாட்டு செகண்ட் ஏ கிரேட். இந்த வெற்றிகள் மூலம் இடுக்கி மாவட்டத்தில் தங்கள் திறமையை பிற பள்ளி மாணவர்களின் முன்னில் உறுதிப்படுத்தியுள்ளனர். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பயிலும் இந்த பள்ளி மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் தகுதியை பெற்றிருப்பது பள்ளிக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளது. இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற கலை, அறிவியல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் அனைத்திலும் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தியதன் மூலம் எல்லப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் திறன் படைத்தவர்கள் என்பதை மறுபடியும் வெளிக்காட்டியுள்ளனர். அப்பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மூணார் KL68 news சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் KL68 நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.